இந்த மைதானத்தை பொறுத்தவரை இயக்க வரலாற்றில் வணக்கத்திற்குரிய நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் ஒரு மகத்தான மாற்றத்தை, மகத்தான ஒரு மிகப்பெரிய அளவிலான சிறப்புகளை உருவாக்கி இருக்கிற மைதானம் நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்தில் தான் இரண்டாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் திங்கள் பதினோராம் தேதி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் மூத்த பிள்ளை முரசொலியின் பவள விழா இங்கே நடைபெற்று அதனால் வரை வேறொரு கூட்டணியில் அங்கம் பெற்றிருந்த தமிழகத்தின் அனைத்து கட்சி தலைவர்களை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஒரு சேர அழைத்து இங்கே விழா நடத்தி தமிழ்நாட்டில் ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கி உருவாக்கிய நாள் தொடங்கி இன்று வரை நின்ற தேர்தலில் எல்லாம் வென்று காட்டி வருகிற வணக்கத்திற்குரிய தலைவர் அவர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு அடித்தளமிட்டார்கள். தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் திங்கள் முப்பதாம் தேதி நம்மையெல்லாம் மீளா துயரில் ஆழ்த்திவிட்டு சென்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு தெற்கில் உதித்த சூரியன் கலைஞருக்கு புகழஞ்சலி எனும் ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் குலாம் நபி ஆசாத், பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவர்களில் ஒருவரான நிதின் கட்கரி, நினைவில் வாழும் சீதாராம் யெச்சூரி, சுதாகர் ரெட்டி போன்ற அகில இந்திய கட்சிகளின் தலைவர்களை எல்லாம் ஒரு மேடையில் நிற்க வைத்து இதுவரை இந்தியா வேறெங்கும் கண்டிராத வகையில் அனைத்து கட்சியின் தேசிய தலைவர்களையும் ஒரு மேடையில் நிற்க வைத்து கலைஞருக்கு புகழஞ்சலியை செலுத்த வைத்த பெருமைக்குரியவர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். அதேபோல் இதே மைதானத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூன் திங்கள் மூணாம் தேதி முத்தமிழறிஞர் கலைஞருக்கு தொண்ணூத்தி ஆறாவது பிறந்த நாளும் அன்றைக்கு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது இடங்கள் பெற்றும் நின்ற இடைத்தேர்தல்களில் மிகப்பெரிய அளவில் வெற்றியினை பெற்றும் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு மட்டுமல்லாது தமிழகத்து வாக்காளர்களுக்கு நன்றியை தெரிவித்த ஒரு மிக பெரும் மாநாட்டுக்கு நிகரான ஒரு நிகழ்ச்சியை நடத்தி காட்டியவரும் வணக்கத்திற்குரிய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள். அதேபோல் அண்ணன் தளபதி அவர்களுடைய பிறந்த நாளை பொறுத்தவரை அவர் எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டாம் ஆண்டுகளில் ஏறத்தாழ முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அவருடைய பிறந்த நாள் ஆலையம்மன் கோவில் தெருவிலும் மக்கீஸ் கார்டன் போன்ற தெருக்களிலும் அந்த பிறந்த நாள் விழா நடக்கல் விழாக்கள் நடக்கும். அந்த நிகழ்ச்சிகளில் வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இறுதியாக பங்கேற்ற அந்த நிகழ்வுகளில் உரையாற்றுவார்கள், நன்றி உரையாற்றுவார்கள். ஏறத்தாழ முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய பிறந்த நாள் விழா மேடையில் தோன்றியதென்பது நந்தனம் ஒய்எம்சிஏவில் நடைபெற்ற இந்த விழா மேடையில் தான். அந்த மேடையில் தான் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் கார்கே அவர்களும் அகிலேஷ் யாதவ் அவர்களும் தேஜஸ்வி யாதவ் அவர்களும் இப்ப பரூக் அப்துல்லா போன்ற தேசிய தலைவர்கள் எல்லாம் இங்கே ஒன்று கூடி நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதல்வருக்கு வாழ்த்திட்டிருக்கிற அந்த புத்தகத்தில் நாற்பதுக்கு நாற்பது என்கின்ற அந்த மகத்தான புத்தகத்தில் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அந்த எழுபதாவது பிறந்த நாளில் இங்கே கூடிய தேசிய தலைவர்கள் அதன் மூலம் உருவானதுதான் இன்றைக்கு இந்தியா கூட்டணி என்கின்ற ஒரு மகத்தான கூட்டணி. அந்த கூட்டணியும் இந்த அரங்கிலிருந்து உருவாக்கிய பெருமைக்குரியவர் வணக்கத்திற்குரிய நம்முடைய தலைவர் அவர்கள். அதேபோல் அதே ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சோனியா அவர்களையும் மரியாதைக்குரிய பிரியங்கா காந்தி போன்ற மகளிர் தலைவர்களை எல்லாம் இங்கே ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய மகளிர் மாநாட்டை நடத்தி இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு வழிகாட்டினார்கள். அத்தகைய சிறப்புக்குரிய நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற்ற இந்த மைதானத்தில் சென்னை தெற்கு மாவட்ட திமுகவுக்கு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் பவள விழாவையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முப்பெரும் விழாவையும் நடத்துவதற்குரிய வாய்ப்பை தந்த அவருடைய அந்த கருணை மிகுந்த உள்ளத்திற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் எங்களுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து இத்தகைய வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுகள் இங்கே நடைபெறுவதற்கு எல்லா வகையிலும் காரணமாக இருந்த அண்ணன் தளபதி அவர்களை மீண்டும் ஒரு முறை வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.